வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர், உங்கள் ஊர் எதுங்க?
பேர் ரவி, ஊர் ஓலைப்பட்டி, சவுதாபுரம், ராசிபுரம் வட்டம், நாமக்கல் மாவட்டம்.
இப்போ இங்கே வந்து கீரை சாகுபடி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த கீரை சாகுபடி செய்யணும் அப்படின்னா வயலை எப்படி நம்ம வந்து தயார்படுத்தலாம்?
காட்டை வந்து ஃபஸ்ட்டு உழவு ஓட்டிக்கணும்.
ம்
உழவு ஓட்டிக்கிட்டு ஃபஸ்ட்டு டைம் போடும்போது வந்து நமக்கு என்ன பாத்தி சைஸ் வேணுமோ அந்த சைஸ் போட்டு பாத்தி மட்டமாக நிரவி கீரை போட்டுக்கலாம்.
ம்
கீரை போட்ட பிற்பாடு ஃபஸ்ட் டைம் அறுவடை பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பாத்தியை வந்து கொத்தி விட்டுறணும். ஈரங்காயங்காட்டியுமே பாத்தி கொத்தி விட்டோம்னா காடு வந்து ஒரு 15 நாளைக்கு ஆறி இருக்கும்.
ம் ம்
ஆறின பிற்பாடு தான் அடுத்தது வந்து கீரை வந்து நம்ம மறுபடியும் நாற்று விடணும்.
சரி, இப்போ நீங்கள் வந்து பாத்தியோட சைஸ் அளவு வந்து எப்படி வச்சுருக்கீங்க?
நாங்கள் வந்து எங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு ஒரு 10 அடி அகலத்துக்கு 5 அடி நீளத்துக்கு பாத்தி வச்சுருக்கோம்.
ம்.
அந்த 10க்கு 15 அடி நீள பாத்திக்கு வந்து நாங்கள் 100 கிராம் விதை போடுவோம்.
இது என்ன ரக கீரை?
பச்சை வந்து சிறுகீரை விதை, சிறுகீரையிலே பச்சை தண்டு. இதில் 2 விதம் இருக்குது.
பச்சை தண்டு. ம்.
சிகப்பு தண்டு இருக்குது, பச்சை தண்டு இருக்குது. நாங்கள் போடுறது பச்சை தண்டு.
சரிங்க. இப்போ எப்படி நடவு செய்கிறீங்க அப்படிங்கிறது காட்டுறீங்களா?
நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் பாருங்கள். பாத்தி அப்படி செம்ம நிறைக்குவோம்.
ம்
இந்த பாத்தி செம்ம நிறவுன பிற்பாடு அந்த விதையை வந்து சிறுகீரை விதையை என்ன பண்ணணும்னா அப்படியே நம்ம தெளிக்க முடியாது.
ம் ம்
என்ன பண்ணால் அப்போ கீரை விதை வந்து சிறுசு, அப்படியே தெளித்தோம்னா ஒரு இடத்துல அடர்த்தியாகவும் ஒரு இடத்துல புழக்கமாகவும் போயிடும்.
ம் ம்
அதில் கூட வந்து மணலோ அல்லது மண்ணையோ கலக்கிக்கலாம்.
ம்
நமக்கு தேவைப்படுற அளவுக்கு கலக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு விதைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி 100 கிராம் விதையில் வந்து மண்ணை கலக்கி ஒரே மாதிரி அப்படியே விதைச்சிக்கிட்டு வந்தோம்னா ஒரே மாதிரி முளைப்பு திறன் இருக்கும்.
ம் ம்.
ஒரு பக்கம் அடர்த்தியாகவும் ஒரு பக்கம் புழக்கமாகவும் இல்லாமல் ஒரே மாதிரி வரும்.
சரி
அதுக்காக மண்ணை கலக்கிறேன்னு வச்சுக்கிங்களேன்.
சரி, ஓகேங்க. அப்படி கலக்கி விதைச்சி காட்டுறீங்களா? இது இப்போ இதுதான் வந்து விதைங்களா?
இதுதான் சிறுகீரை விதை. இந்த பாத்திரத்தில் கொட்டுறோம் பாருங்கள். இது வந்து எடை போட தேவையில்லை.
ம்
புதுசாக போடுறீங்களா இருந்தால் எடை போட்டுக்கணும்.
ம்
நாங்கள் ரெகுலராக போடும்போது எங்களுக்கு தெரியும் இதுதான் 100 கிராம் விதை வரும் அப்படின்னு.
ம்
புதுசாக போடுறீங்க உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் எடை போட்டுக்கலாம். நீங்கள் எடை போட்டு கரெக்டாக போட்டுக்கலாம் 100 கிராம். இதுதான் 100 கிராம் சிறுகீரை விதை.
ம்.
இவ்வளோ தான் 100 கிராம் வரும். பார்த்தீங்களா? இந்த விதை தான் 100 கிராம்.
சரிங்க.
இப்போ வந்து நம்ம இதை வந்து மண்ணு கலக்க போகிறோம்.
ம் ம்
நம்மக்கிட்ட இங்கே மணல் இல்லை. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், மண்ணையே கலக்கிறோம். மணல் இருந்தால் மணலும் கலக்கலாம்.
ம்
அதனால் இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நைஸ் மண்ணாக இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம்
இந்த மாதிரி கட்டி கல் இல்லாமல் இப்படி நைஸ் மண்ணாக இருந்துச்சுன்னா இந்த மண்ணை தான் இப்படி கட்டி ஒன்றா இருந்துச்சுன்னா கட்டி உடச்சி விட்டு இப்படி மண்ணை அள்ளி போட்டுக்கலாம்.
ம் ம் ம்
இந்த மாதிரி இருக்கிற மண்ணையே பாருங்கதா, இந்த மண்ணை நீங்கள் இப்படி அள்ளி போட்டுக்கலாம்.
ம்
இப்படி தேவைப்படுற அளவுக்கு போட்டுக்கலாம்.
ம் ம்.
நீங்கள் உண்டுன்னு வேணாலும் போட்டுக்கலாம், கம்மியாக போட்டும் வச்சுக்கலாம். இவ்வளோ மண்ணு தான்.
இப்போ உண்டுன்னு போட்டோம்னா புழக்கமாக வருங்களா?
உண்டுன்னு போட்டோம்னா நம்ம ரெண்டு மராசு விதைக்கலாம்.
ம் ம்
ஒரு டைம் போட்டோம்னா மண் கம்மியாக போட்டுக்கிட்டோம்னா என்ன பண்ணால் ஒரே டைம் தான் விதைக்க முடியும்.
ம் ம்
ஒரே டைம் விதைச்சோம்னா அதில் கொஞ்சம் முன்ன பின்ன அடர்த்தி புழக்கமாக போயிடும்.
ம் ம்
2 மராசு விதைச்சோம்னா ஒரே மாதிரி இருக்கும். பாத்தி பூரா ஒரே மாதிரி இருக்கும். இப்படி மண்ணை போட்டு இந்த இப்படி குலுக்குனிங்கன்னா கலங்கிக்கும்.
ம் ம்
விதையும் மண்ணும் கலங்கிக்கும்.
ம்
பாருங்க, இப்படி கலக்குனீங்கன்னா இந்த மண்ணும் கீரை விதையும் ஒன்றா கலங்கிக்கும்.
ம்.
நீங்கள் நல்லா கலக்கணும்.
ம்.
இல்லைன்னா ஒரு பக்கம் வந்து விதை அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாக போச்சுன்னா நீங்கள் விதைக்கும் போது அதே மாதிரி தான் பாத்தியிலையும் வரும்.
ம்.
ஒரு பக்கம் அடர்த்தியாகவும் ஒரு பக்கம் புழக்கமாகவும் வந்துடும்.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் நல்லா கலக்கிக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்க, இவ்வளோ தான் போதும்.
ம்.
இந்த
இது எப்படி நீங்கள் நல்லா கலங்கிடுச்சு அப்படின்னு கண்டுபிடிப்பீங்க?
பார்த்தாவே தெரியும். இங்கே பாருங்கள், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் மண்ணில்.
அந்த கருப்பாக இருக்கிறதுல விதைங்க.
ஆமாம், ஒரே மாதிரி இருக்கும். அப்படி அடர்த்தியாக இருந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் வந்து அடர்த்தியாகவும் தெரியும், ஒரு பக்கம் கம்மியாக தெரியும் இருந்தால்.
ம்.
ஆனால் இப்போ நம்மளுக்கு வந்து ஒரே மாதிரி இருக்குது. இதை பாருங்க, இவ்வளோ, அவ்வளோதான்.
அப்படி புடைக்கிற மாதிரி பண்ணாலே போதும்.
இந்த மாதிரி பண்ணிங்கன்னா போதும். இந்தா இந்த குண்டா இப்படி திருப்பி இப்படி கலக்குனீங்கன்னா போதும், அவ்வளோதான்.
ம்.
இப்போ நாம் தெளிக்கலாம் பாத்தியில்.
ம். சரி போகலாம்.
நான் தெளிக்கிறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி தெளிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள்.
ம். ம். கையில் எப்படி எடுத்து வைக்கணுங்க?
இப்படியே அள்ளி பரவலாக எரியிறது தான். இங்கே பாருங்கடா, இப்படி கையில் அள்ளிக்கிறோம்.
அதை காட்டுங்க. ம்.
இங்கே பாருங்கடா, இவ்வளோ தான். ஒரே மாதிரி ஒரே சீராக போட்டுட்டு வந்தீங்கன்னா எல்லா இடமும் விதை வந்து ஒரே மாதிரி வந்துடும். நீங்கள் போடுறதுல தான் இருக்குது.
ம்.
நீங்கள் ஒரே மாதிரி போடணும்.
ம்.
ஒரு பக்கம் அடர்த்தியாகவும் ஒரு பக்கம் புழக்கமாகவும் போடக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி ஒரே மாதிரி இப்படி போட்டுட்டு வந்தீங்கன்னா இவ்வளோ தான். ஒரே மாதிரி போட்டிங்கன்னா கீரை விதை வந்து ஒரே மாதிரி முளைக்கும்.
சரி, இன்றைக்கே தண்ணி விடணுங்களா?
ஆமாம், கீரை விதைச்சா உடனே தண்ணி விட்டுறணும்.
அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குங்களா உடனே தண்ணி விடுறதுக்கு?
எதுவுமே காரணம் கிடையாது. கீரை விதைக்கு பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் எதுவுமே காரணம் கிடையாது. ஏன்னா நமக்கு தண்ணி விட்டால் உடனே முளைக்கும். நம்ம நாளைக்கு விட்டால் ஒரு நாள் லேட்டாகும் முளைக்கிறதுக்கு, அவ்வளோதான். மற்றபடிக்கெல்லாம் எந்த காரணமும் இல்லை அதில்.
இந்த எறும்பு எடுக்கிறதெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை வராது.
அதெல்லாம் கீரை விதையை எடுக்காது. எறும்பு வந்து கீரை விதையை எடுக்காது.
இது இப்போ நீங்கள் விதைக்கிறீங்கல்ல, இது விதைக்கிறது வந்து எத்தனை நாளில் வந்து அறுவடைக்கு வந்து தயாராகும்? இல்லை முளைப்பு எத்தனை நாளில் வந்து தெரியும் நமக்கு?
முளைக்கிறது வந்து 3வது நாள் முளைச்சிரும்.
3 நாள்.
3 to 4வது நாள் முளைச்சிரும்.
ஓகே. ம்.
அறுவடைக்கு வர்றதுக்கு வந்து 17 நாள்.
ஆ.
17லேருந்து 19 நாளுக்குள்ளே கீரையை அறுவடை பண்ணிடணும்.
ம்.
அதுக்கு மேலே போச்சுன்னா கீரை வந்து முத்திரும்.
ம்.
கீரை முத்திடுச்சுன்னா வாங்க மாட்டாங்க.
சரி, இப்போ நீங்கள் இது 17 நாள் சொல்கிறீங்கல்ல, அது நடுவில் வந்து எத்தனை தடவை நீங்கள் வந்து இது பண்ணுவீங்க?
ஆமாம். தண்ணி விட்றது கேட்குறீங்களா?
ம். தண்ணி விடுறது, உரம் போடுறது, அதை பற்றி கேட்குறேன்.
உரம்லாம் நாங்கள் பெருசாக போடுறது இல்லைங்க.
ம்.
அதிகம் வந்து உரத்தை வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை.
ம்.
நாங்கள் வந்து குப்பை தான் போடுறோம்.
ம்.
அப்புறம் நீங்கள் வந்து தண்ணி விட்றது வந்து காட்டை பொறுத்து தன்மை மாறும்.
ம்.
கருமண்ணாக இருந்தால் 6 நாளைக்கு ஒரு தண்ணி விடலாம்.
ம். ம்.
மண் செம்மண் சரள மண்ணாக இருந்தால் 4 நாள் 5 நாளுக்கு ஒருக்கா தண்ணி விடணும்.
ம். சரி.
அவ்வளோதான்.
ஏதாவது பூச்சி தாக்கம் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வந்திருக்குங்களா?
வரும் அப்பப்போ.
ம்.
இந்த வெள்ளைப்பூச்சி தான் இதில் ரொம்ப தொல்லை பண்ணும்.
ம்.
நாங்கள் பெருசாக மருந்து அடிக்கிறதில்ல, மீன் அமிலம் தான் அடிக்கிறோம்.
ம். ம்.
மருந்து வந்து இது வரைக்கும் நாங்கள் பெருசாக எதுவுமே இதுக்கு வந்து மருந்துன்னு யூஸ் பண்ணுறதில்ல. அப்படியும் மீறி வெள்ளைப்பூச்சி வந்துருச்சுன்னா அதை வந்து நாங்கள் அறுவடை பண்ணி மாட்டுக்கு போட்டுருவோம். விற்பனை கொண்டு போக மாட்டோம்.
விற்பனை கொண்டு போக மாட்டேங்க. சரி, இப்போ வந்து இந்த 10க்கு 15ல் வந்து உங்களுக்கு எத்தனை கட்டைகள் வந்து கிடைக்குங்க?
10க்கு 15 வந்து கரெக்டாக தரமாக வந்துச்சுனாக்கா நம்ம கரெக்டாக கட்டு கட்டினோம்னா 100 கட்டு வரும்.
ம். 100.
100 கட்டு வரும்.
ஒரு கட்டை வந்து எவ்வளோன்னு கொடுக்குறீங்க?
ஒரு கட்டு வந்து 10 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சரிங்க.
வச்சாச்சுங்க. கீரை பாத்தியை கிளறி விட போகிறேன். பாருங்கள், இப்படி தான். நீங்கள் ஒன்றும் பெருசாக ஆழமெல்லாம் தேவையில்லை. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா போதும். கையிலேயே நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி லேசாக அந்த கீரை விதை மறையிறதுக்காக இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா போதும்.
இப்போ நீங்கள் கிளறதுனால மண்ணுக்குள்ளே கீரை முழுகிறாதா?
ஆழமாக போகாது, அப்படியே மேலாப்பில் இருக்கும்.
ஆ.
இப்போ வந்து நீங்கள் கொத்து போட்டு வெட்டினீங்கன்னா ஆழமாக போயிடும். நம்ம கொத்தில் வெட்டுறதில்ல, சும்மா அப்படியே லேசாக கையில் மெதுவாக பாருங்க, இதா அப்படி மேமண்ணை மட்டும் இப்படி தொடங்கி விட்டோம்னா அந்த கீரை விதை வந்து மறைஞ்சிக்கும். மறைஞ்சிக்கிச்சுன்னா தண்ணி விட்டோம்னா அப்படியே முளைச்சிக்கும்.
ஒரு பக்கம் வச்சுட்டீங்க, அது கிளறிட்டீங்களா அந்த பக்கம்?
ஒரு பாத்தியில் ஒரு பக்கம் கிளறிட்டேன், அடுத்த பக்கம் கிளற போகிறேன். இவ்வளோதான். இங்கே பாருங்கதா, இப்படி தான் இந்த மாதிரி இப்படி லேசாக கிளறினீங்கன்னா போதும். நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் பண்ண தேவையில்லை.
கையிலே வந்து உழ ஓட்டுற மாதிரி பண்ணுறீங்க.
ஆமாம், கையிலேயே உழவு ஓட்டுற மாதிரி தான். அது அவங்க டிராக்டர் வச்சு ஓட்டுறாங்க, நான் கையிலேயே உழவு ஓட்டுறேன்னு வச்சுக்கோங்க. அது 9 கலப்பையில் ஓட்டுது, இது 10 கலப்பையில் ஓட்டுது.
வந்து தண்ணி கட்டணுமா?
தண்ணி கட்டுறோம், தண்ணி பாயுது.
இது வயலை வந்து சமப்படுத்தணும்னு சொன்னீங்களா, தண்ணி சீராக பாயணுங்கிறதுக்காக?
ஆமாம், அதுக்காக அதுவே பாத்தி கரெக்டாக மட்டமாக நிறவணும்னா தண்ணி ஒரே சீராக பாயும். ஒரு பக்கம் தேங்காது, ஒரு பக்கம் வந்து பள்ளத்தில் போய் தேங்காமல் இருக்கும், மேட்டுக்கு தண்ணி போகாமல் இருக்கும். ஒரே மாதிரி மட்டமாக நிறவணும்னா ஒரே மாதிரி ஒரே சீராக தண்ணி பாயும். பாருங்கள், எங்கள் பாத்தியில் எப்படி தண்ணி பாயுதுன்னு பாருங்கள். எங்கேயும் தேங்காது, ஒரே மாதிரி ஒரே மட்டமாக தண்ணி போகும். நீங்கள் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் தண்ணி எப்படி பாத்தியில் போகுதுன்னு. இப்போ பள்ளமாக இருந்தால் ஒரு பக்கம் ஓடும், இங்கே பாத்தி பாருங்கள் அப்படி சமமாக பாஞ்சு போகும்.
அதான் எல்லா பக்கமும் ஒரே சீராக போகுது.
ஆமாம், ஒரே மாதிரி போகும். அது வந்து நாம் பாத்தியை வந்து மட்டமாக நிரவிக்கணும்.
சரி, நீங்கள் ஓவராலாக இப்போ இந்த வயலில் எவ்வளோ இடத்துல வந்து போட்டிருக்கிறீங்க?
நாங்கள் வந்து இப்போ போட்டிருக்கிறது வந்து ஒரு 20 சென்ட்டில் போட்டிருக்கோம்.
20 சென்டில் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போது ரெகுலராக உங்களுக்கு வந்து கீரை ரெடி ஆயிருங்களா?
ரெகுலராக வரும். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, ரெகுலராக வேணும்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 2 பாத்தி போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம ரெகுலராக பிடிங்கிட்டே இருக்கலாம்.
ம்
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 2 பாத்தி போட்டால் நம்ம டெய்லி ஒரு பாத்தி பிடிங்கிட்டே இருக்கலாம்.
ம் சரிங்க. இதில் வந்து எத்தனை பாத்தி இருக்குங்க இதில்?
இங்கே இதில் வந்து ஒரு 20 பாத்தி இருக்குது.
சரி, ஓகேங்க. நீங்கள் இப்போ எந்தெந்த சந்தைகளுக்கு கொண்டு போகிறீங்க?
எங்கள் ஊரில் வந்து வாரத்தில் 7 நாளுமே சந்தை இருக்குது.
ம்.
நாங்கள் 7 சந்தைக்குமே போவோம்.
அது சுற்றி சுற்றி எல்லா ஊருக்கும்?
ஆமாம், எங்கள் ஊரில் வந்து ராசிபுரத்தில் ஓலைப்பட்டியில் வந்து பக்கத்தில் ஊரில் வந்து எல்லா ஊர்லேயும் பக்கத்து கிராமத்தில் வந்து 7 சந்தை இருக்குது.
ம்.
ஒரு நாள் கூட எங்களுக்கு சந்தை இல்லாத நாளே கிடையாது.
ம்.
நாங்கள் 7 சந்தைக்கும் போவோம்.
சரி.
ஞாயிற்றுக்கிழமை சந்தை, திங்கக்கிழமை சந்தை, செவ்வாய்க்கிழமை சந்தை, புதன்கிழமை சந்தை, வியாழக்கிழமை சந்தை, வெள்ளிக்கிழமையும் சந்தை, சனிக்கிழமையும் சந்தை இருக்குது.
ம்.
வாரத்தில் 7 நாள் எங்களுக்கு சந்தை இருக்குது. அப்படி இல்லைன்னா மார்க்கெட்டுக்கு போவோம். அப்படி இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா பெரிய ஊராக இருக்கிற இடத்துல ஊருக்குள்ளேயே விற்றுருவோம்.
ம்.
இதுதான் நாங்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த கீரை பதிவு வந்து எடுக்க வந்தபோது நீங்கள் சொல்லியிருந்தீங்க, நம்ம வந்து இப்போ Ather வண்டி வாங்கியிருக்கோம், எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஒன்று வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
ஸோ இந்த கீரை வியாபாரம் செஞ்சு நம்ம வந்து ஒரு எலக்ட்ரிக் வண்டி ஒரு 1,80,000 போட்டு வாங்க முடியுங்களா?
கண்டிப்பாக வாங்கலாங்க. நம்ம உழைப்பு திறமை இருந்தால் தாராளமாக வாங்கலாங்க. வந்து ஒரு பாத்தி வந்து 100 கட்டு வருங்க.
ம்.
100 கட்டு வந்துச்சுனாக்கா ஒரு கட்டு வந்து 10 ரூபா.
ம்.
ஒரு பாத்தி வந்து 1000 ரூபாய்க்கு ஆகும்.
ம்.
நம்ம ரெகுலராக போட்டோம்னா மாதம் 30 பாத்தி அறுவடை பண்ணலாம்.
ம்.
ஒரு பாத்தி 1000 ரூபாய்னா மாதம் 30 ரூபா ஆச்சு.
ம்.
அதில் வந்து ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து உற்பத்தி பண்ணி அறுவடை பண்ணி விற்றோம்னாக்க அதுக்கு உண்டான காசு வந்துடுது.
ம்.
நமக்கு வந்து இன்றைக்கி கணக்கு பார்க்கோம்னா இப்போ 1,80,000 ரூபா 6 மாதத்துக்கு 360 வந்துடும் ஒரு வருஷத்துக்கு நம்ம ரெகுலராக செஞ்சோம்னா.
ம். ம். ம்.
அதனால் ஒரு பாத்தியில் வந்து நமக்கு மொத்தமாக வேலை செஞ்சு அதுக்கு செலவு பண்ணுற காசு வந்து 200 to 300 ரூபா வந்துடும்.
ம்.
அதுக்கு மேலே வேலை செய்கிற லேபர் கூலி வந்து நம்ம கூலி அது நமக்கே வந்துடுது.
ம்.
அந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு வருஷத்தில் நாங்கள் Ather bike 1,80,000 ரூபா போட்டு வாங்கியிருக்கோம்.
ம். ம். ஒரு வருஷத்துலேயே எடுத்துடலாம்.
நான் ஒரு வருஷத்தில் தாராளமாக எடுக்கலாம். உழைப்பு தான், நம்ம வேலை தான், நம்ம வேலை செய்யணும்.
ம். சரி, போட்டோம் வந்துட்டோம் அப்படின்னு நினச்சா வராது.
வராது, கண்டிப்பாக வராது. கஷ்டப்படணும். அது எதை பூச்சி தாக்கம் இருக்குதா என்னென்னு பார்க்கணும்.
ம்.
கரெக்டாக அதை பராமரிப்பு பண்ணணும்.
ம்.
பண்ணோம்னா ஒரு பாத்தி வந்து அறுவடை பண்ணுறதுக்கு உற்பத்தி பண்ணதுலேருந்து விதை நாற்று போட்டதுலேருந்து 17 to 19 நாள் அறுவடை பண்ணிடலாம்.
ம்.
அதுக்கு மேலே போனால் கீரை வந்து முத்திரும், யாரும் வாங்க மாட்டாங்க.
ம்.
அந்த ஸ்டேஜில் கரெக்டாக போடணும் கீரையை மட்டும். அந்த கண்டிஷனில் பண்ணி உற்பத்தி பண்ணி நம்ம பொருளை கொண்டு போய் தரமாக கொடுத்தோம்னா, நம்ம பொருள் தரமாக இருந்துச்சுன்னா அவங்களே வாங்கிக்குவாங்க.
ம்.
நம்ம யாருக்கிட்டையும் அலைய வேண்டியதில்லை. நம்ம பொருள் தரமாக இருக்கணும், அவ்வளோதான்.
சரி, ஓகே. இப்போது இதுக்கு வந்து சீசன்லாம் எதுவும் கிடையாது, இந்த மாதம் தான் விதைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது.
இது சீசன்லாம் கிடையாது, எப்போ வேணாலும் வருஷம் 360 நாளும் போடலாம்.
ம்.
மழை காலத்தில் வந்து மழை அதிகமாக பெஞ்சுன்னா கீரை அழுகும்.
ம்.
காய்ச்ச காலத்தில் வந்து எந்த அளவுக்கு காய்ச்சல் இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி தான் ஒரு டைம் தண்ணி சேர்த்து விட்ற மாதிரி வரும், கீரை அருமையாக வரும்.
ம்.
காய்ச்ச காலத்தில் தான் கீரை அதிகமாக வரும். மழை காலத்தில் என்ன பண்ணால் தொடர்ச்சியாக மழை பெஞ்சுன்னா கீரை அழுவ ஆரம்பிக்கும். அப்போ கொஞ்சம் சிரமம் மழை காலத்தில். காய்ச்ச காலத்தில் பிரச்சனையே கிடையாது.
இந்த கீரையில் வந்து பச்சை தண்டு சிறுகீரைன்னு சொன்னீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ரகத்தை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
எங்கள் பக்கம் எங்கள் ஊரில் வந்து இந்த கீரையை தான் விரும்பி வாங்குறாங்க. அதுக்காக நாங்கள் இந்த கீரையை தேர்ந்தெடுத்திருக்கோம்.
அவங்கவுங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அது மாதிரி வாங்கிக்கலாங்க.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அவங்க ஏரியாவில் எது மக்கள் விரும்புகிறாங்களோ அதை நாம் வந்து தேர்ந்தெடுத்து பண்ணிக்கலாம். இதை தான் செய்யணுங்கிறது கட்டாயம்லாம் கிடையாது. என்ன?
இப்போ நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க வருஷத்துக்கு ரெகுலராக கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
மாதம் 30 நாளும் கொண்டு போகணும் அப்படின்னா எவ்வளோ இடத்துல நம்ம வந்து நடவு செய்யணும்.
நமக்கு வந்து அரை ஏக்கர் தேவைப்படும். அரை ஏக்கர் இருந்தால் தான் நம்ம ரெகுலராக பண்ண முடியும்.
அரை ஏக்கர். ஆ.
அப்போ தான் வந்து நம்ம காடு ஆற போட்டு அதை செய்ய முடியும். கம்பல்சரி அரை ஏக்கரை வேணும்.
ம்.
அதோட வந்து கீரையை போட்ட காட்டிலேயே ரொட்டீனாக போடக்கூடாது.
ம்.
காட்டை மாற்றிக்கிட்டே போகணும்.
ம்.
2 டைம் 3 டைம் கீரை போட்டு அறுவடை பண்ணிட்டோம்னா அந்த காட்டை விட்டுட்டு அடுத்த காட்டுக்கு போயிடணும், வேறு வயலுக்கு போயிடணும்.
ம்.
மாற்றி மாற்றி போட்டால் தான் நமக்கு நோய் தாக்கம் இல்லாமல் இருக்கும், கீரையுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும்.
ம்.
காடு வந்து கீரை அறுவடை பண்ண கீரை காடு.
ஓ, இந்த வயல் தான் வந்து ஆல்ரெடி வந்து கீரை அறுவடை பண்ணீங்களா?
ஆமாங்க, ஏற்கனவே அறுவடை பண்ண காடு. அந்த காட்டப்பை வந்து கொத்தி விட போகிறோம் பாருங்கள். இப்படி தான் காட்டை வந்து கொத்தி விடணுங்க. காடு கொத்தி விட்டால் தான் மண் ஆறி கிடக்குங்க. இந்த மாதிரி கொத்திக்கணும் பார்த்தீங்க பார்த்தீங்களா? இப்படி மண்ணை வந்து கொத்தி விட்டுக்கிட்டிங்கன்னா காடு ஆறி கிடக்கும். நீங்கள் இப்போ கீரையை பிடுங்கிட்டு காட்டை கொத்தாமல் அப்படியே போட்டிங்கன்னா உங்கள்கிட்ட பவர் டில்லர் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓட்டிக்கலாம். மம்டியால் கொத்தணுங்கிறதே கிடையாது.
ம்.
சின்ன பவர் டில்லர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதிலேயே மடக்கி ஓட்டிக்கலாம்.
ம்.
எங்ககிட்ட அது இல்லை, அதனால் நாங்கள் வந்து மம்டியில் தான் கொத்திக்கிறோம்.
ஆ. அந்த கொத்துற மண்ணை அவத்தையே கொத்தணும்.
ஆமாம், அப்படியே கொத்தி விட்டால் போதுங்கதா. பாருங்கதா, இப்படி கொத்தி விட்டால் போதுங்க. இப்படி பாத்தி வந்து கொத்தி வச்சுக்கணும்.
இப்போ இந்த வயலில் வந்து கொத்தி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, அது பாருங்க, பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் கொத்தி வச்சுருக்கோம்.
இது எவ்வளோ நாள் ஆகுது இது கொத்தி விட்டு?
இது கொத்தி விட்டு கிட்டத்தட்ட 20 நாள் ஆயிடுச்சுங்க.
20 நாள் ஆகிடுச்சுங்க. அடுத்தது விதைக்கலாம் இது.
ஆமாம், உடனே காடு ரெடியாக இருக்குது, விதை பண்ணலாம்.
சரி, இதில் அந்த அடுத்தது வைக்கும்போது கட்டி கட்டியாக மண் இருக்குது. இது எதனால் அப்படியாச்சு?
அது கொஞ்சம் காடு ஈரமாக போச்சுங்க வெட்டக்குள்ளே.
ஆ.
இப்போ நான் வெட்டுறேன் பார்த்தீங்களா, எவ்வளோ கரெக்டாக மண் பார்த்தீங்களா கட்டி இல்லாமல் வருது.
ஆ. ஆ.
அது வந்து காடு கொஞ்சம் ஈரமாக போச்சு. நம்ம கீரை ஈரத்தில் பிடுங்குறோம்ல, மிதிக்கிறோம்ல, நம்ம கால் தரப்படுது இல்லைங்க.
ஆ. ஆ.
அதனால் காடு கொஞ்சம் கட்டியாச்சுன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி கரெக்டாக பதத்தில் வெட்டினோம்னா இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.